Let the world hear his word.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். இங்கிலாந்தில் பிறந்து பின்பு அமெரிக்காவின் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக பணிபுரிந்த பொருளியல் நிபுணர் நியால் ஃபெர்கூசன் என்பவர் அமெரிக்காவின் செழிப்புக்கு காரணம் அதன் திவால் நிலை, அதாவது பேங்கரப்சி என்று கூறுகிறார். திவாலாகி வெறுமையான நிலையிலிருந்து செழிப்பு எப்படி வரும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? ஆனால் அவர் எழுதிய அசென்ட் ஆஃப் மணி என்ற புத்தகத்தில் அதை இவ்வாறு விளக்குகிறார். 1800ஆம் ஆண்டுகளில் இங்கிலாந்து தேசத்தில் தான் வாங்கிய கடனை கொடுக்க வழி இல்லாமல் திவால் நோட்டீஸ் கொடுத்தவர்கள் சிறைச்சாலைகளில் வருடக்கணக்கில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த போது அமெரிக்காவில் கடன்காரர்களுக்கு என்று ஜெயில் இருந்ததில்லை. அவர்கள் சிறையில் அடைக்கப்படவில்லை. அமெரிக்கா அப்படிப்பட்ட கடன்காரர்களின் கடனை முற்றும் மன்னித்து புதிய தொழில் துவங்க இரண்டாம் வாய்ப்பு கொடுத்ததே அமெரிக்காவின் செழிப்புக்கு காரணம். இப்படித்தான் அந்த தேசம் புதிதாக தொழில் முனைவோரை உற்சாகப்படுத்துகிறது. இதை போலவே படுதோல்விக்கு பின்பு புதிதாக தொழில் துவங்கி செழிப்பின் உச்சக்கட்டத்தை எட்டியவர்கள் கெட்சப் கிங் என்று அழைக்கப்பட்ட ஜான் ஹென்றி ஹெய்ன்ஸ், சர்க்கஸ்காரர் பினேயாஸ் பார்னம், ஃபோர்ட் கம்பெனி உரிமையாளர் ஹென்றி ஃபோர்ட் போன்றோரெல்லாம் திவால் நிலையை அடைந்து பின்புதான் அரசாங்கம் கொடுத்த இரண்டாம் வாய்ப்பை பயன்படுத்தி புதிய தொழில் துவங்கி தொழில் துறையில் ஜாம்பவான்களாக மாறினார்கள். எனவே மக்களுக்கு இரண்டாம் வாய்ப்பு தரப்பட வேண்டும், பழைய தோல்விகளிலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று நியால் ஃபெர்கூசன் தன்னுடைய புத்தகத்திலே எழுதியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே ஒரு புதிய வாய்ப்பையும் பழைய தோல்விகளிலிருந்து ஒரு மன்னிப்பையும் விடுதலையையும் நாம் தேவன் நமக்கு தர விரும்புகிறார். நாம் அவரிடம் சென்று நம் இயலாமையை கூறி அதிலிருந்து தேவன் நம்மை விடுவிக்கவும் மன்னிக்கவும் வேண்டும் என்று ஜெபித்தால் தேவன் நிச்சயம் நமக்கும் இரண்டாவது ஒரு வாய்ப்பை தருவார். யோசுவாவின் புத்தகத்திலே நாம் ராகாப் என்ற ஒரு வேசியை குறித்து வாசிக்க முடியும். அவள் எரிகோ பட்டணத்தின் மதில் சுவரிலே வீடு கட்டி குடியிருந்தாள். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய மக்களுக்காக செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ராகாப் கேள்விப்பட்டாள். எனவே ராகாபுக்கு இஸ்ரவேலின் தேவன் மேல் விசுவாசம் வந்தது. அந்த சமயத்தில் எரிகோவுக்கு வேவு பார்க்க வந்த 2 இஸ்ரவேலரை ராகாப் தைரியமாய் தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டாள். உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்றாள். எனவே தேவன் எரிகோ பட்டணத்தார் அனைவரும் அழிக்கப்பட்ட போதும் ராகாபையும் அவள் குடும்பத்தாரையும் சாவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை. ராகாபை தேவன் பாதுகாத்து தம்முடைய மக்களாகிய இஸ்ரவேலரோடே குடியிருக்கும்படி செய்தார். அதோடு மட்டுமல்ல, ராகாபின் முந்தைய பாவ வாழ்க்கையை தேவன் மன்னித்து நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை தந்தார். ராகாபுக்கும் இஸ்ரவேல் தேசத்தைச் சேர்ந்த சல்மோன் என்பவருக்கும் பிறந்த ஆண் குழந்தைதான் போவாஸ் என்பவர். அந்த சந்ததியில்தான் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார். ஆம் பிரியமானவர்களே, நமது தேவன் இரண்டாம் வாய்ப்பை தரும் நல்ல தேவன். நம் பழைய பாவங்களையும் தோல்விகளையும் மன்னித்து புதிய ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை தர அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே தோல்விகளிலேயே நிலை கொண்டிராமல் மீண்டும் புதிய வாழ்வை தரும் தேவனிடம் வருவோம். அவர் நம் பாவத்தை மன்னித்து மீண்டும் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்வை தருவார். God bless you. Have a godly day.